Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் carrot halwa எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாம். பொதுவாக carrot halwa செய்யணும் அப்படின்னாலே அதுக்கு வந்து கோவா, பால் பவுடர், மில்க் மெய்டு அந்த மாதிரி ஏதாவது போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு ரொம்ப ஒரு ஈஸியான முறையில் அதை விட டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற டிப்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக சர்வ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இருக்கிற கேரட் அல்வாவில் மேலே ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சு, அதாவது வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை சில்லுன்னு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த carrot halwa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த carrot halwa பண்ணுறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்கிற கேரட்டை கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக சிவப்பு கலரில் கூட இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிது, அதுவும் கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி கட் பண்ணி திருவணுங்கிறதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதில் இருக்கிற அந்த காம்பு பகுதியும் கீழே இருக்கிற அந்த வேர் பகுதியும் கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எல்லா கேரட்லேயுமே சீவி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நான் இன்றைக்கி துருவ தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் சாப்பரில் போட்டு நீங்கள் சாப் பண்ண போகிறீங்க அப்படின்னா முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். கேரட்டில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டைப்பகுதி இருக்கும். இது சின்னதாக இருக்கிறதுனால இல்லை, நல்லா பெரிய கேரட்டாக வாங்கினீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிற கட்டைப்பகுதியை எடுத்துட்டு அப்புறமா சாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கட்டை மாதிரி இருக்கிறது வந்து வேகாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து துருவிக்கலாம். நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா அந்த துருவுறது, அதை வச்சு நீங்கள் துருவிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்கிறத வச்சு துருவணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா துருவி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக துருவுறப்ப தான் carrot halwa செய்கிறப்ப அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். அதுக்காக தான் சொல்லிடுறேன். சாப்பரில் போட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக வராது. இப்போ நம்ம வந்து carrot halwa செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்வா செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்லா வதக்கிற அளவுக்கு கொஞ்சம் பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அல்வாவுக்கு நெய் நமக்கு அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். பட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம துருவின கேரட்டை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துருக்கிறேன். துருவினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நல்லா டைட்டாக குவிச்சு அள்ளிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 6.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் நம்ம துருவின கேரட் இருக்குது. அதை வச்சு நான் இப்போ உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ போடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
இப்போ ஒரு மிதமான தீயில கேரட்டை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5-6 நிமிஷம் வதக்குனா போதும். ரொம்ப அதிக தீயில வதக்குனீங்கன்னா கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி கேரட்டும் வந்து கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதக்குனா போதுமான அளவு, ரொம்ப வதக்கிட வேண்டாம். இப்போ இதில் என்னென்ன சாமான்கள் போட்டு வேக வைக்கலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். எந்த ஒரு ஸ்வீட் அப்படின்னாலே கொஞ்சமாக உப்பு போடுறப்ப நம்ம போடுற சர்க்கரை வந்து உங்களுக்கு நல்லா தூக்கலாக காட்டும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ அடுத்தது இதில் வந்து பால் சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே பாலை வந்து காய்ச்சின தான் வச்சுருக்கிறேன், அதுதான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 300 ml பாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 ml வர அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் கோவா எதுவுமே போட போகிறது கிடையாது, மில்க் மேடோ போட போகிறது கிடையாது. ஆனால் பாலை நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அதில் வேக வைக்கிறப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வேக வைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், இந்த அளவுக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு மேலே நெய் வந்து நமக்கு இதுக்கு தேவைப்படாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். இது வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க. நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு கிளறி வச்சோம் அப்படின்னா அல்வா உங்களுக்கு சீக்கிரம் சட்டுன்னு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் வச்சுருந்தேன். 3 விசில் வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். முன்னாடியே நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். 2 இல்லை 3 விசில் மட்டும் வச்சுக்கோங்க. 4-5 விசில் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். கேரட் குழஞ்சி போய் நம்ம அல்வா செஞ்சோம் அப்படின்னா அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு சரியாக வராது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கேரட் வந்து நல்லா வெந்திருக்கு, ஆனால் குழையலை. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கேரட்டும் வெந்திருக்கணும், வேகாமல் செஞ்சாலும் நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஒரு சில சாமான்கள் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து பிஸ்தா பருப்பு இப்போ வேகிறப்பே சேர்த்துக்கிட்டோம்னா அதோடய சேர்ந்து நல்லா வெந்துடும். இது சீவினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இதில் அடுத்தது சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் பொடி ஒரு 4-5 ஏலக்காவை கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பொடிச்சது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 6 கப்பு துருவின கேரட் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் 1.5 கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், அதனால் 1 கப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மில்க் மெய்டு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு மில்க் மெய்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சர்க்கரையும் கொஞ்சமாக கோவா இருக்கு இல்லையா, கோவா கொஞ்சம் போட்டு நீங்கள் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த சர்க்கரை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலகி வரும். பட் கொஞ்சம் அடுப்பை தீயை கம்மியாகவே வச்சு நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷத்துலேயே மிதமான தீயில கிளறி வச்சு இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு.
இப்போ இது இன்னுமே கொஞ்சம் திக்காகணும். அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா அல்வா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியாக இதில் வந்து முந்திரி பருப்பு, அதே மாதிரி பாதாம் பருப்பு சீவுறதை வச்சு சீவி வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இப்படி டேரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நெய்யில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான carrot halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வாவை நீங்கள் நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கேரட் அல்வாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.